السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. صدق الله مولانا العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து, இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துதித்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும், நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தில் பலவிதமான சோதனைகள், பலவிதமான சண்டை சச்சரவுகள், பலவிதமான ஆபத்துகள் நமக்கு வரக்கூடிய அந்த நிலைமையில்தான் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த விஷயங்களை பற்றி அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே அழகாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். நல்லோர்களை ஒரு சில நேரங்கள் நாம் சோதிப்பதுண்டு. அந்த சோதனை என்பது அவர்களுக்கு ஒரு சில காலங்களுக்கு பின்னால் அது லாபகரமாக அது அவர்களுக்கு தோன்றும் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா அருள்மறையாம் திருமறையின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். எந்த சோதனைகள் வந்தாலும் சரி, எந்த தோல்விகள் நமக்கு வந்தாலும் சரி, எந்த விதமான கஷ்டங்களிலும் சூழ்நிலையிலும் அந்த நேரத்திலே நாம் அல்லாஹுவின் மீது தவக்கல் வைத்து நமக்கு அந்த நோவினையை தடுத்து கொள்வதற்கு என்ன ஆயுதமாக தேவையோ அதற்குண்டான தற்காப்பும் ஒரு மூமினிடத்திலே இருக்க வேண்டும் என்பதையே இஸ்லாம் வலியுறுத்தி காட்டுகின்றது. இந்த உலகத்தில் என்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, அத்தனையுமே அல்லாஹுவினுடைய நாட்டப்படிதான் நடைபெறுகின்றன. என்றாலும் ஒரு மூமின் பல்வேறு விஷயங்களில் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைப்பதுடன் அவனிடத்திலே தற்காப்பும் முயற்சியும் முன்னெச்சரிக்கையும் இருக்க வேண்டும் என்பதையே இஸ்லாம் உணர்த்தி காட்டுகின்றது. சென்ற வாரத்திலே ஒரு புயல், இதே வாரம் இன்றைய வாரத்திலே ஒரு புயல் நம்மை தாக்க ரெடியாக இருக்குகின்றது என்பதாக செய்தி. இன்னும் ஒரு பனிரெண்டு நேரங்கள் நமக்கு குறிப்பிடுகின்றார்கள். மிகப்பெரிய ஒரு அழிவு பிரளத்தை ஏற்படக்கூடிய இந்த புயல், இதிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும், இதிலிருந்து நம்மை நம்முடைய மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அரசாங்கம் பலவிதமான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் நாம் இதிலிருந்து அல்லாஹுடைய நாட்டப்படிதான் இந்த மழை நமக்கு பொழிகின்றது. இருந்தாலும் இந்த மழையில் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகளை நாம் அதிலிருந்து நம்மை, நம்முடைய குடும்பங்களை, நம் சார்ந்த மக்களை எப்படி பாதுகாத்துக் கொள்வது, எப்படி தற்காத்துக் கொள்வது என்பதையும் நாம் முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் ஒவ்வொரு விஷயங்களிலும் உணர்த்தி காட்டுகின்றது. அதைத்தான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே கூறி காட்டுகின்ற பொழுது, நீங்கள் அல்லாஹுடைய ரஹ்மத்தின் காரணமாக நபியாக நீங்கள் ஆக்கப்பட்டீர்கள். அல்லாஹுடைய அருளை கொண்டு இந்த பூமியிலே மிகப்பெரிய ஒரு விசாலத்தை ஏற்படுத்தக்கூடிய நபியாக நீங்கள் திகழ்ந்திருந்தாலும் மக்களிடத்திலே நீங்கள் கனிவாக நடந்து கொள்கின்றீர்கள், அவர்களிடத்திலே நீங்கள் மென்மையாக நடந்து கொள்கின்றீர்கள். ஆகவேதான் அவர்கள் உங்களை தேடி அவர்கள் வருகின்றார்கள், இஸ்லாத்தை நல்ல முறையிலே அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்பதை பற்றி அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பெருமைப்படுத்தி கூடியிருந்தாலும் அதிலே ஒரு செய்தியை கூறுகின்றான். நீங்கள் அவர்களிடத்திலே கடின முறையில் நடந்து கொண்டிருந்தால், நீங்கள் அவர்களிடத்திலே கடுமையான முறையிலே கடுகடுப்பானவரை போன்று நீங்கள் நடந்து கொண்டிருந்தால் அவர்கள் உங்களை விட்டும் விரண்டோடி இருப்பார்கள். அவர்கள் உங்களை விட்டும் விரண்டோடி அவர்கள் உங்களுடைய சொல்லை ஏற்காதவர்களாக ஆகிவிடுவார்கள், உங்களை அலட்சியப்படுத்தி விடுவார்கள். அல்லது நீங்கள் அவர்களை அலட்சியப்படுத்தி இருந்தால் அவர்கள் உங்களை அலட்சியப்படுத்தி விடுவார்கள். மாறாக நீங்கள் அல்லாஹ்வுடைய கிருபையினால் நல்ல மென்மையான குணமாக இரு குணத்தாவர்களாக இருந்ததினால் இந்த இஸ்லாத்தை அதிகமான மக்கள் தழுவினார்கள். ஆகவே நீங்கள் அவர்களை அலட்சியப்படுத்தி விடாதீர்கள், அவர்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா முறையாம் அருள்மறையாம் திருமறையின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணங்களை பற்றி உணர்த்தி காட்டுகின்றார். இந்த விஷயங்களிலே அவர்கள் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்திருந்தாலும் அவர்களுக்கென்று ஒரு தற்காப்பு இருக்க வேண்டும். நாம் நம்முடைய குண விஷயங்களிலே மென்மையான முறையில் நாம் எடுத்துரைக்க வேண்டும் என்பதையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி இருக்குகின்றார்கள். அது போன்றுதான் நீங்கள் ஒவ்வொருவரும் வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உணர்த்தி காட்டுகின்றார். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு சஹாபி ஓடோடி வருகின்றார். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில், நான் ஒட்டகத்தை அவிழ்த்து விட்டு அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைக்கலாமா என்பதாக அவர் கேட்குகின்றார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் ஒட்டகத்தை முதலிலே கட்டி போடுங்கள், அதற்கு பின்னால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். நமக்கு ஏதாவது ஒரு சோதனைகள் வருகின்ற பொழுது அந்த சோதனையிலிருந்து நம்மை எப்படி நாம் தற்காத்துக் கொள்வது என்பதை நாம் முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் நாம் அல்லாஹ்விடத்திலே அந்த சோதனையிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த செய்தி நமக்கு உணர்த்துகின்றது.
நாம் எந்த விஷயத்திலே இன்றைய நேரங்களில் நாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்றால், இன்றைய காலத்திலே நம் இடத்திலே இருக்கக்கூடிய ஆவணங்கள், ஒன்று ஓட்டைடி அல்லது ஆதார் கார்டு அல்லது ரேஷன் கார்டு அல்லது நம்மை இந்த நாட்டுடையவர்கள் என்பதற்கு என்னென்ன ஆதாரங்கள் நம்மிடத்திலே இருக்குகின்றதோ அத்தனையிலும் நம்முடைய பெயர் ஒன்றாக இருக்க வேண்டும். நம்முடைய பிறந்த நாள் அல்லது வருடம் இவை அனைத்தும் ஒன்றாக இருக்க வேண்டும். நாம் இந்த விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக வைத்துக்கொண்டு நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரப்போவதென்றால் அந்த ஆபத்தை நினைத்து அல்லாஹ்விடத்திலே நாம் பாதுகாப்பு தேடலாம். இன்றைய காலத்திலே நாம் இந்த விஷயத்திலே மிகவும் பொடுபோக்காக இருக்குகின்றோம். வேலூரிலே ஒரு பெண்ணுக்கு பெயர் ஜெய்தூன் பேபி என்பதாக அவர்கள் பதிவு செய்வதற்கு ஷைத்தான் பீவி என்பதாக பதிவு செய்து விட்டார்கள். இந்த பெயரை மாற்றுவதற்காக அந்த பெண்மணி பல முறைகள் தாலுகா ஆபீஸ் அவர்கள் நடந்து சென்றும் அவருடைய பெயர் மாற்றுவதற்கு சரியான ஆதாரம் இல்லை என்பதாக அதை மறுத்து விடுகின்றார்கள். இதற்கு காரணம், நாம் நம்முடைய ஆவணங்களை சரியாக வைத்துக் கொண்டிருந்தால் நாம் அலைக்கழிக்கப்பட மாட்டோம், நாம் எந்த விஷயத்திலும் தள்ளப்பட மாட்டோம் என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் ஞாபகம் வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய உரிமைகளை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய தற்காப்பு முயற்சிகளில் நாம் ஈடுபட கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய ஆவணங்களை நாம் சரி செய்து கொள்ளுங்கள் என்பதை, இதுவும் ஒரு தற்காப்பு என்பதை நாம் முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். தற்காப்பை பற்றி இஸ்லாம் நமக்கு எதையெல்லாம் முன்னெச்சரிக்கையாக வகுத்து காட்டுகின்றது என்பதை நாம் பார்க்குகின்ற பொழுது, நம்மிடத்திலே இருக்கக்கூடிய ஆவணங்களை நாம் சரி செய்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நாம் நம்முடைய மக்களுக்கு என்னென்ன அரசாங்கத்தை பற்றி விழிப்புணர்வு கொடுக்க வேண்டுமோ, அவர்கள் எந்த முறையிலெல்லாம் நம்மிடத்திலே பிரச்சனைக்கு வருகின்றார்கள், நம்மிடத்திலே என்னென்ன ஆவணங்களை நம்மிடத்திலே கேட்குகின்றார்கள் என்பதை மக்களுக்கு உணர்த்தவும் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏதாவது ஒரு செய்தி தெரியவில்லை என்றால் தெரிந்த இடத்திலே நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்ற போது கூறுகின்றது போல, நமக்கு ஒரு விஷயம் அறியவில்லை என்றால் அதை தெரிந்தவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து நீங்கள் ஆவணங்களை சரி செய்து கொள்ளுங்கள் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு உணர்த்தி கொள்ளப்படுகின்றது. ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே துஆ கேட்குகின்றார். எப்படி என்றால், எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதாக அவர் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்குகின்றார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனிடத்திலே கூறுகின்றார் கூறுகின்றார்கள், நீங்கள் முதன் முதலிலே அல்லாஹ்விடத்திலே ஆரோக்கியத்தை கேளுங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மிக முக்கியம் என்பதை இஸ்லாம் எந்த அளவிற்கு வலியுறுத்துகின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு மழை சூழ்ச்சி நம்மை தாக்க வருகின்றதென்றால் அந்த மழையிலிருந்து நம்மை எப்படி பாதுகாத்துக் கொள்வது? ஒரு நோய் நம்மை தாக்க வருகின்றதென்றால் அந்த நோயிலிருந்து நம்மை எப்படி தற்காத்துக் கொள்வது? இந்த விஷயங்களை எல்லாம் முதலிலே உங்களுக்கு ஆகுமாக்குவது உங்களுடைய உடல் ஆரோக்கியம்தான். உடல் ஆரோக்கியம் ஒரு மனிதனிடத்தில் இருக்குகின்ற பொழுதுதான் அவன் எல்லா விஷயங்களிலும் வெற்றியை பெறுகின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி, நீங்கள் முதன் முதலிலே அல்லாஹ்விடத்திலே ஆரோக்கியத்தை கேளுங்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை நலம் விசாரிப்பதற்காக செல்கின்றார்கள். அந்த நேரத்தில் அந்த சஹாபி பல நாட்களாக அவர் அல்லது பிறந்தது முதல் அன்றைய நாள் வரை மிகவும் ஆரோக்கியமாக இருந்தவர். அவரை பார்க்குகின்ற பொழுது உடலெல்லாம் சுருங்கி எப்படி கோழி குஞ்சு இருக்குமோ அதுபோன்று அவர் சுருங்கிய நிலையிலே இருக்குகின்றார். அந்த நேரத்திலே ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஏன் இவ்வளவு நலிவாக நோய்வாய்ப்பட்டு இருக்குகின்றீர்கள் என்பதாக அந்த சஹாபி இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிக்குகின்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அந்த சஹாபி கூறுகின்றார்கள், நான் அல்லாஹு தாலாவிடத்திலே மறுமை நாளிலே எனக்கு எந்த தண்டனை கொடுப்பாயோ அந்த தண்டனையை இந்த உலகத்திலேயே நீ எனக்கு கொடுத்து விடு என்பதாக நான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தேன் என்பதாக அந்த சஹாபி கூறுகின்றார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் இப்படி துஆ கேட்கலாமா? அப்படி துஆ கேட்டு அந்த தண்டனையை அல்லாஹு தாலா உலகிலத்திலேயே தந்துவிட்டானேயானால் அதை உங்களால் தாங்க முடியுமா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இதை மாற்றி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கேளுங்கள், உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கேளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்கு கூறு காட்டுகின்றார்கள். அதுபோன்று அவர்கள் ஆரோக்கியத்தை கேட்குகின்றார்கள், அதிலிருந்து அவர்கள் சுகம் பெற்றார்கள் என்பதாக வரலாறு நமக்கு கூறிக்காட்டுகின்றது. இந்த செய்தி புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவாகி இருக்கின்றது. ஆக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஒரு மனிதனுக்கு நேமத்து சரியான ஒரு பரிபூர்ணமான நேமத்து கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் இரண்டு விஷயத்தை ஒரு மனிதனிடத்திலே கொடுக்குகின்றான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, முதன் முதலிலே ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குகின்றான். உடல் மூலமாக அவனுடைய உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா அவனுக்கு கொடுத்துவிட்டு இரண்டாவதாக ஓய்வை கொடுக்குகின்றான். ஆக இந்த இரண்டும் தான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நியமத் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, இந்த இரண்டையுமே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நீங்கள் கேளுங்கள் என்பதையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி நமக்கு காட்டியிருக்கின்றார். நோய் விஷயத்திலே நாம் எடுத்துக்கொள்வோமேயானால், நோய் நம்மை தாக்காமல் இருக்க நம்முடைய தற்காப்பு நடவடிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு முறைகளிலே அழகாக நமக்கு குறிக்காட்டுகின்றார்கள். உடலிலே முதல் முதலே தாக்கக்கூடியது இரைப்பையை குடல். அந்த இரைப்பையை குடல் சரியாக இல்லை என்றால் உடலில் உண்டான அத்தனை உறுப்புகளும் கெட்டுவிடுகின்றன. இதன் மூலமாகத்தான் உங்களுக்கு பல நோய்கள் வருகின்றன என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திப்புன் நபவி என்ற அந்த கிதாபிலே கூறக்கூடிய அந்த செய்தியின் மூலமாக நம்மால் காண முடிகிறது. ஏனென்றால் அந்த இரைப்பையிலிருந்து தான் ஒவ்வொரு நரம்புக்கும் ஒவ்வொரு நரம்புகளும் ஒவ்வொரு உறுப்புக்கும் சேர வேண்டிய அந்த சக்திகளை தண்ணீராக இரத்தமாக எடுத்து செல்கின்றது என்பதாக இன்றைய மருத்துவர்கள் நமக்கு கூறிக்காட்டுகின்றார்கள். ஆக நம்முடைய ஆம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் நம்முடைய இரைப்பை குடல் மிகவும் சுத்தமானதாக, கழிவு கழிகளை சரியாக அகற்றக்கூடியதாக அந்த உறுப்பு இருக்க வேண்டும். அப்படி அந்த உறுப்பு இல்லை என்றால் நம்முடைய உடல் பாகங்கள் அத்தனையுமே கெட்டுவிடும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு குறிக்காட்டுகின்றார்கள். ஆக இது போன்ற தற்காப்பு விஷயங்கள் நம்மிடத்திலே இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் அழகாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்திலே இஸ்லாம் நமக்கு காட்டி தந்த அந்த வழிமுறைகளை நாம் சரியாக பின்பற்றுவோமேயானால், அதை சரியாக கடைபிடிப்போமேயானால் நாம் நாமும் ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்களையும் ஆரோக்கியமாக வாழ வைப்பதற்குண்டான ஏற்பாடுகளை செய்யலாம். ஒரு தடவை ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு நோய்வாய்ப்பட்டு அவர்கள் அந்த நேரத்தில் தான் குணமாகி இருக்குகின்றார்கள். அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பேரித்தம்பழத்திலான ஒரு கொப்பு அவர்களுக்கு அன்பளிப்பாக வருகின்றது.
அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கொப்பிலிருந்து பேரித்தம்பழத்தை பறித்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை சாப்பிடப் போகின்ற பொழுது, நீங்கள் இப்பொழுதுதான் குணமாகி இருக்குகின்றீர்கள், ஆகவே நீங்கள் இதை உண்ண வேண்டாம் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தடுக்குகின்றார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீரையும் அதோடு கோதுமையை சேர்ந்த ஒரு உணவையும் அன்பளிப்பாக கொண்டு வரப்படுகின்றது. அந்த உணவை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே கொடுத்து, இதை உண்ணுங்கள், இதன் மூலமாக உங்களுடைய உடல் பாகங்கள் பலனடையும், இதன் மூலமாக முழுமையான சிஃபாவை ஆரோக்கியத்தை அடைவீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொன்ன செய்தி ஹஸ்ரத் அபூ தாவூத் அவருடைய அந்த கிதாபிலே பதிவு செய்யக்கூடிய அந்த செய்தியை நம்மால் காண முடிகின்றது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு செய்தியையும் நாம் பார்ப்போமேயானால் முதலிலே அல்லாஹ்விடத்திலே நாம் தவக்குல் வைக்க வேண்டும். அதற்கு பின்னால் நம்முடைய எந்தெந்த விபத்துகளாக இருந்தாலும் சரி, என்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை தற்காத்து கொள்ள என்ன வழியோ அதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவும் கூறக்கூடிய அந்த செய்தியிலிருந்து நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. ஒரு தடவை ஹஸ்ரத் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த விஷயத்தை, சரித்திரத்தை நாம் எடுத்துக்கொள்வோமேயானால், அவர்களுடைய அவர்களுக்கு அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய மகத்துவத்தை இந்த உலகத்திலே வழங்கினான் என்பதை பற்றியெல்லாம் நாம் மிகவும் அறிந்திருக்கின்றோம். அவர்களுக்கு இந்த உலகத்தில் உண்டான அத்தனையும் வசதி வசதி செய்து கொடுக்கப்பட்டது. மேகம் அவர்களுக்கு வாகனமாக அமைந்தது. பறவைகளோடு அவர்கள் பேசினார்கள். அவர்கள் அனைத்து விலங்கினோடும் பேசக்கூடிய சக்தியை அல்லாஹு தாலா நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். இறுதியாக அவர்களுக்கு மௌத்துடைய நேரம் வருகின்ற பொழுது அவர்களுக்கு அந்த பைத்துல் முகத்தஸை கட்டி முடிக்கக்கூடிய பொறுப்பு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவர்கள் அந்த கட்டிக்கொண்ட அந்த பணியிலே ஜின்களை நிலைநிறுத்தி அந்த பணியை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது மலக்குல் மௌத் அந்த இடத்திற்கு வருகின்றார்கள். அந்த நேரத்திலே ஹஸ்ரத் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குல் மௌத்திடத்திலே ஹஸ்ரத் ஜிப்ரீல் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே, நீங்கள் நான் எப்படி எப்பொழுது மரணிப்பேன் என்பதை நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்பதாக நபி இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே கேட்குகின்ற பொழுது அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் ஒவ்வொரு இடத்திலும் சஜ்தா செய்யுங்கள். எந்தெந்த இடத்திலெல்லாம் சஜ்தா செய்கின்றீர்களோ அந்தந்த இடத்திலெல்லாம் ஒரு செடி முளைக்கும். அந்த செடியின் மூலமாக மக்கள் பலனளிக்கக்கூடிய அந்த செடியாக இருந்தால் அந்த பலனின் மூலமாக நீங்கள் அப்பொழுதெல்லாம் இந்த உலகத்தை விட்டு பிரிய மாட்டீர்கள். மாறாக எந்த இடத்தில் சஜிதா செய்கின்ற பொழுது முற்செடி முளைக்குகின்றதோ அப்பொழுது உங்களுக்கு மரணம் நெருங்கிவிட்டது என்பதை நீங்கள் நினைவு கூறிக்கொள்ளுங்கள் என்பதாக ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே நபி இஸ்ரா மலக்கு இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த நேரத்தில் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் சஜிதா செய்கின்றார்கள். சஜிதா செய்கின்ற பொழுது ஒவ்வொரு செடிகள் முளைக்குகின்றன. அந்த செடிகளை வைத்து நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மருத்துவத்தை மேற்கொள்கின்றார்கள். அதை பற்றி மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, அவர்கள் சஜிதா செய்யக்கூடிய இடத்திலே செடிக்க முளைக்கக்கூடிய ஒவ்வொரு செடியும் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் இறக்கிய நோய்க்கு அது மருந்தாக அமைந்தது என்பதாக வரலாற்றிலே நமக்கு குறிப்பிடுகின்றார்கள். ஆக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலேயே நோய்களுக்கு மருந்துகள் உண்டாகிவிட்டது. மருந்துகளை தயார் செய்து விட்டார்கள். மருந்துகளை கண்டுபிடித்து நோய்களையும் குணப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். இறுதியாக அவர்கள் சஜிதா செய்கின்ற பொழுது முற்செடி முளைத்தது. அந்த நேரத்திலே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், எனக்கு இந்த பைத்துல் முகத்தஸை கட்டி முடிக்கக்கூடிய பொறுப்பை நீ எனக்கு கொடுத்திருக்கின்றாய். நான் மரணித்து விட்டால் இந்த பணியை இந்த ஜின்கள் செய்யாது. நான் மரணித்து விட்டேன் என்பதாக அவைகள் அதனுடைய வேலைகளை செய்துவிட்டே அது செய்து சென்றுவிடும். ஆக நீ நான் மௌத்தாய் மௌத்தாயினாலும் நான் உயிரோடு இருப்பதை போன்று என்னை காட்டி அந்த ஜின்களிடத்திலே முழுமையான வேலையை நான் வாங்க வேண்டும் என்பதாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள். அதுபோன்று அவர்களுக்கு அல்லாஹு தாலா உயிரை கைப்பற்றினாலும் ஒரு கம்பை ஊண்டியவர்களாக அந்த ஜின்னை பார்த்து கொண்டே நிற்கக்கூடிய தன்மையை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்தான். அந்த கம்பை கரையான் அரித்து கொண்டே வந்தது. இறுதியிலே அந்த கம்பு விழுந்தது. பைத்துல் முகத்தஸும் கட்டி முடிக்கப்பட்டது. அப்பொழுதுதான் இந்த ஜின்கள் விளங்கியதாம், இவர்கள் இறந்து விட்டார்கள், இறந்தும் நாம் பணியை செய்திருக்கின்றோம் என்பதை உணர்ந்தது என்பதாக தப்சீரிலே நமக்கு விளக்கம் எழுதுகின்றார்கள். ஆக இந்த நம்பிக்கை நம்பிக்கையும் இருக்க வேண்டும், தற்காப்பும் இருக்க வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக ஹஸ்ரத் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சரித்திரத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு தெளிவாக கூறி காட்டுகின்றான். ஆக எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உலகத்தினுடைய விஷயமாக இருந்தாலும் சரி, மறுமையாக விஷயமாக இருந்தாலும் சரி, முதன் முதலிலே நாம் தவக்குலை அல்லாஹ்வின் மீது வைத்துவிட்டு நாம் இதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்பதற்குண்டான தற்காப்புகளை ஒவ்வொரு முஸ்லிமும் பேணிக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். அப்படிப்பட்ட நன்மக்களாக நாம் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் கிருபை செய்து தந்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.